கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வசனத்திலும் மெய்யாகவே மெய்யாகவே அப்படின்னு சொல்லுகிறார். எதை அவர் மெய்யா மெய்யான்னு சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்துவை ஒருவன் விசுவாசித்தால், இயேசு கிறிஸ்துவை ஒருவன் நம்பினார், ஓ இயேசு கிறிஸ்துவை ஒருவன் சார்ந்து கொண்டால், இயேசு கிறிஸ்துவை ஒருவன் பின்பற்றினார், இயேசு கிறிஸ்துவை ஒருவன் புரிந்து கொண்டால், ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய பாக்கியம் என்ன அப்படின்னா நித்திய வாழ்க்கை, ஷுவாரிட்டி. நிறைய நேரங்களில் நாம் நம்முடைய பணங்களை எல்லாம் பல்வேறு வகையான இடங்களிலே டெபாசிட் செய்வோம். எதில் நம்ம வந்து முதலீடு செய்தால் நம்முடைய பணங்கள் ரெட்டிப்பாக மாறும், மூணாக மாறும் அப்படிலாம் நம்ம வந்து கணக்கு வச்சுருப்போம். ஆனால் நிறைய கம்பெனிகள் நீங்கள் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கொடுங்க, ஒரு லட்சம் கொடுங்க, நாங்கள் பதினஞ்சு வருஷம் போட்டிங்கன்னா போதும், எட்டு வருஷம் போட்டிங்கன்னா போதும், அதுக்கு பிறகு பாமா வருஷத்துக்கு இவ்வளவு கிடைக்கும், முதிர்ச்சி தொகை இவ்வளவு கிடைக்கும், எங்கேயோ அப்படிலாம் நமக்கு போட்டு பெரிய பெரிய கணக்கு போட்டு ஒரு ஃபேம்லெட்லாம் தருவாங்க. ஆனால் முடிஞ்ச பிறகு பார்த்தா சில நேரத்தில் லாபமாக இருக்கும், சில நஷ்டமாக இருக்கும். பங்கு சந்தை வீழ்ச்சி அடைஞ்சிச்சுன்னா நம்ம போட்டது கிடைக்காம கூட போயிடலாம், உறுதி கிடையாது. ஆனால் அங்கே இயேசு கிறிஸ்துவை நம்ம ஏற்றுக்கொண்டா, இயேசு கிறிஸ்துவை நமக்கு நம்புனா ஒரு உறுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன உறுதி சான்று? நித்திய வாழ்க்கை. மரித்தாலும் ஒரு வாழ்வு உண்டு. இந்த மரித்தாலும் நாம் பெறக்கூடிய அந்த வாழ்வை இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவர்கிட்ட விசுவாசமாக இருக்கிறதுனால அவர் மூலமா எனக்கு அந்த நித்திய வாழ்க்கை உண்டு. அதற்காகத்தான் பிதாவாகிய தேவனானவர் குமாரனாகிய கிறிஸ்துவை நமக்காக அனுப்பி அவர் மூலமாய் நம்ம இந்த மெய் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை கிருபையாக நமக்கு தந்திருக்கிறார். கண்களை மூடுவோம். நல்லா ஆண்டவரே, உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறதுனால எங்களுக்கு வரக்கூடிய அந்த பாக்கியத்தை நாங்கள் அனுபவிக்க எங்களை தொடர்ந்து எங்களை தகுதிப்படுத்தும். அந்த புரிந்து கொள்ளுதலோடு உம்மை சேவிக்கக்கூடிய கிருபை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.